ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிப்பதனால் மனதிற்கு அமைதி கிடைத்து விடாது குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களே உன்னிடம் பேச காத்திருக்கும் வேலையை உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி புன்னகையுடன் ஏற்றுக்கொள். யாருடைய மாற்றமும் உன்னை பலவீனமாக்க கூடாது. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தை வளர்த்துக்கொள். நிச்சயம் உன் மனம் பலப்படும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றும் குறை மட்டும் காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் ஒதுக்கி வாழ பழகு குழந்தையே. உன் கஷ்டத்தில் உன்னை கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அன்று அவர்கள் கைவிட்டதால் தான் உன்னையே உன்னால் அடையாளம் கண்டு கொண்டாய். நற்பண்புகள் என்னும் அழகே ஒருவரை அன்பானவர்களாகவும் தனித்தன்மை படைத்தவர்களாகவும் மறக்க முடியாதவராகவும் மாற்றுகிறது. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பது சரியானது. ஏனெனில் யாராலும் உன் கால்களை கொண்டு நடக்க முடியாது. அன்பு என்பது மனிதனின் பலம் மற்றும் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லாத அன்பு மிருகத்தையே மனிதனாக்குகிறது குழந்தையே. எழுந்து நடந்தால் இமயமலையும் உனக்கு வழி கொடுக்கும். உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைப்பிடிக்கும். எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பின்பும் பக்குவம் என்னும் பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. எதிர்பார்த்தது எதுவும் கிடைக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. நிச்சயமாக உனக்கான காலமும் நேரமும் வரும் பொழுது உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். கஷ்டம் வந்தால் கண்டு கொள்ளாமல் சிரித்து கொண்டே கடக்க பழகு. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை உன் இஷ்டம் போல் வாழ்ந்துவிடு. பிறர் சொல்லை கேட்டு ஆசைகளை அவமானம் படுத்திக் கொள்ளாதே. பின்பு மீட்க முடியாமலே போய்விடும். குழந்தையே, உனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கு துணையாக என்றும் உன் அருகிலேயே நான் இருப்பேன். தடைகளை எதிர்த்து தைரியமாக போராடு. இவ்வுலகில் உன்னால் முடியாதது என்று எதுவுமில்லை. முயற்சி செய், நிச்சயம் முடியும். என் மீது நம்பிக்கை வை. எதை நினைத்தும் கவலைப்படாதே குழந்தையே. இது உன் கண்ணில் படும் நேரம். நீ உன் மனதில் என்ன நினைத்தாயோ அதற்கான பதிலை நிச்சயம் சொல்கிறேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள் குழந்தையே. இது உன்னுடைய சிறிது கட்டம்தான், ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு அல்ல. உன்னுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், வறுமைகள், வேதனைகளுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்தவும் கஷ்டப்படுத்தவும் நினைப்பவர்களுக்கு இது ஒரு இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு தான் அப்பா நான் ஆசைப்படுகிறேன். உன்னை நேர்மறையாக சிந்திக்க சொல்லும் நான் எப்பொழுதும் எதிர்மறைகளை உன்னுள் விதைக்க மாட்டேன் குழந்தையே. உன்னுள் எந்தவித பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை அப்பா நான் விரும்புவதில்லை. எப்பொழுதும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே நான் விரும்புகிறேன். நீ கை கழுவும் நேரத்திற்குள் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்து அதிபதியாக மாற்றுவதற்கு உன் அப்பாவால் முடியும். குழந்தையே, உன்னுடைய வலியும் தெரியும், உன்னுடைய வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை உனக்கு கொடுத்தது உன் அப்பாதான் என்பதை மறந்து விடாதே. வலியை தாங்கும் சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்க கூடாதா அப்பா என்று நீ கேட்கலாம். போராட்டங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமை, தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லாமலே போய்விடும். அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகள். அதனால்தான் இது எல்லாம். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த அன்புடனும் பக்தியுடனும் சொன்னாலும் போதும், உன்னை வழி நடத்த நான் ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நான் உன்னை நிச்சயம் காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமல்ல.
உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஓடி வந்து உதவுவதற்கு எத்தனை மனிதர்களை சம்பாதித்தாய் என்பதுதான் முக்கியம். குழந்தையே, அதில்தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கிறது. நீ உதுக்கிற ஒரு சிறு புன்னகையும் இந்த உலகத்தையே மாற்றும் சக்தி. குழந்தையே, நான் நிச்சயம் உன்னோடுதான் இருப்பேன். ஏனென்றால் உன் புன்னகைக்கும் உன் நம்பிக்கைக்கும் அத்தனை பெரிய சக்தி இருக்கிறது. குழந்தையே, நீ எத்தனை தான் தானமும் தர்மமும் செய்தாலும் உனக்குள் இருக்கும் நிதானம் வேண்டும். நீ நிதானமாய் பொறுமையாய் இருந்தால் போதும், வாழ்க்கையில் பல தடைகளை கடந்து விடலாம். என் குழந்தையே, நிம்மதியாய் சந்தோஷமாய் ஆரோக்கியமாய் இருப்பதை தான் இந்த அப்பாவிற்கு சந்தோஷம். அதற்கான வழிகளை நான் நிச்சயம் உருவாக்குவேன். நீ கவலைப்படாமல் இரு குழந்தையே. நாளை விடியலில் நான் எதிர்பார்த்த நற்செய்தி வரவேண்டும் அப்பா என ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு காத்திருந்தாய். ஏதோ ஒரு எதிர்பார்ப்புடனே நாட்களை கடக்கிறாய். என் குழந்தையே, உனக்கான காலம் கனிந்து விட்டது. என்னை சரணடைந்து விட்டாய். இனி பேர் புகழ் செல்வம் என அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் காத்திருப்புக்கான பலன் உடனடியாக உனக்கு கிடைக்கும். குழந்தையே, உன் காத்திருப்பும் நம்பிக்கையும் என்றும் வீண் போகாது. அதற்கான பலன் கண்டிப்பாக உனக்கு உன் கையில் கிடைக்கும். இனி வரும் காலங்களில் நிறைவான செல்வங்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வாய். நீ நல்லது சொல்லும் போது காது கொடுத்து கேட்காதவர்களுக்கு எதையும் சொல்லாதே. கேட்காமல் போவது அவர்களது தவறல்ல, அவர்களின் கர்ம வினைகள் இன்னும் முடியாததால் தான் நீ நல்லதே சொன்னாலும் அவர்களுக்கு கேட்க முடியவில்லை. குழந்தையே, உன் மனம் எவ்வளவு புண்பட்டு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதை ஆற வைப்பதற்கு என்னால் மட்டும் முடியும். உன் தோற்றம் மாறி போனாலும் நீ என் மேல் வைத்திருக்கும் அன்பு இன்னமும் மாறவில்லையே. அப்படிப்பட்ட என் செல்ல பிள்ளைக்கு நான் நல்லது மட்டுமே செய்வேன். நீ விரும்பியவரை உன் கையில் தந்தே தீருவேன். உன் துன்பங்களை முற்றிலுமாக விளக்கி உன் தலை எழுத்தை மாற்றப் போகிறேன். உன் தலை எழுத்தை மிக சிறப்பாக எழுதப் போகிறேன். உனக்காக நான் கொடுத்த வாக்கு இது. நான் விரைவில் அதை நிறைவேற்றுவேன். தொலைந்த பொருட்களும் தொலைந்து போன உறவுகளும் தானாகவே உன்னை தேடி வரச் செய்ய போகிறேன். குழந்தையே, நீ என்றைக்கும் முன்னேறி வாழ்வின் உச்சத்தை தொட்டிருக்க வேண்டும். நல்லது மட்டுமே நினைக்கும் நீ கர்ம வினைகளின் தாக்கத்தினால் கெடுதல்களை அனுபவித்து விட்டாய். உன் கர்மாக்களை முற்றிலுமாக நீக்கி உனக்கு சிறப்பான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன் குழந்தையே. கூடிய விரைவில் உன் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவேன். இனி நீ ஆசைப்பட்ட எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். இதுவரை கிடைக்கவில்லை என்று நீ ஏங்கிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும். கூடிய விரைவில் உன் வேதனைகளை அழித்து துன்பங்களை துரத்தி மகிழ்ச்சியை மட்டுமே நிரப்புவேன். வறுமையினால் மட்டும் வாடி தவித்த நாள் இனி உனக்கு இல்லை. எல்லா செல்வ வளங்களையும் பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கப் போகிறது. உனக்கு துணையாக உன் அருகிலேயே நான் இருக்க போகிறேன். இனி எந்த தீமையும் உன்னை நெருங்க விடமாட்டேன். என் ஆசியும் அருளும் என்றும் உனக்கு உண்டு. நீ விரைவில் அதை உணர்வாய். நீ எல்லா கவலைகளையும் மறந்து சந்தோஷமாக இரு குழந்தையே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மீது பட்ட களங்கத்தை தீர்க்கவே நான் வந்து இருக்கிறேன். என் குழந்தையே, பெரிய அவமானமும் களங்கத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறாய். எனக்கு மிகவும் கவலையாகவும் துக்கமாகவும் உள்ளது தங்கமே. நான் இருந்தும் உன்னை இப்படி ஒரு நிலைக்கு தள்ளிவிட்டேனே என்று நினைத்து மனவேதனையாக இருக்கிறது குழந்தையே. நீ ஒன்றும் கவலை கொள்ளாதே. நடந்தவை எல்லாம் நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். மனவேதனைகள் அனைத்தும் ஒரு நாள் உன்னை நீங்கி தூரத்தில் சென்றுவிடும். அப்பா அமைதியாக இருக்கிறார், என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறார் என்று உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய்.
துயரத்தை மறந்து மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நான் உன் கஷ்டத்தை எல்லாம், உன் களங்கத்தை எல்லாம் ஒரு நாள் தீர்த்து விடுவேன். ஆனால் இப்போது இனி உன் கஷ்ட காலம். அதனால் அதனை நீ அனுபவித்து ஆக வேண்டும். அனுபவித்து ஆக வேண்டும் என்றால் என் மீது பட்ட களங்கத்தை நான் எப்படி துடைப்பது என்று கேட்கிறாயா? குழந்தையே, உன் மீது பட்ட களங்கம் ஒன்றும் அவ்வளவு பெரியது இல்லை குழந்தையே. அது காற்று வரும்போது பறக்கும் தூசியை போலவே. அந்த தூசியை ஊதிவிட்டால் போய்விடும். அது போலவே இதுவும் ஒரு நாள் பறந்து போகும். மற்றவர் உன் மீது சுமத்தப்பட்ட பொய்யான களங்கம் அது. நீ எந்த தவறும் செய்யவில்லை என்று எனக்கு தெரியும். இந்த உண்மை ஒரு நாள் மற்றவர்களுக்கும் தெரிய வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அதற்கான தீர்வு கிடைத்து நீ சந்தோஷமாயிருப்பாய். என் அன்பு குழந்தையே, அது எப்போது நடக்கும் அப்பா? என்னால் வலிகளை தாங்க முடியவில்லையே என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, என்னை மட்டும் நினைத்து கொண்டு இரு. யாரையும் எவர் சொல்வதையும் நினைத்து கொண்டு இருக்காதே. தீயவர்களை உன் பக்கத்தில் வைத்து கொண்டு இருக்கிறாயா? அதனாலே இவ்வாறு உன் வாழ்க்கையில் நடக்கிறது. இப்பொழுது உனக்கு தெரியும், நீ செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறாய் என்று. அதை யார் செய்தார்கள் என்று இப்பொழுது நீ தெரிந்து கொண்டு இருப்பாய். அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் அமைதியாக இருந்தேன். இப்பொழுது நன்றாக புரிந்து கொண்டாயல்லவா? எவ்வளவுதான் வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தாலும் கவலையை மறந்து மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. நான் என்றும் உனக்கு பலமாய் இருப்பேன் அல்லவா? தீயவர் யாரென்று தெரிந்து கொண்டாயல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி இருக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.